மனை விற்பனை. மிக மிக அவசர விற்பனைக்கு கமர்ஷியல் மனை விற்பனைக்கு உள்ளது. Pondy to Cuddalore main road இது. ராஜீவ்காந்தி இன்ஜினியரிங் காலேஜ், இந்த காலேஜுக்கு ஆப்போசிட்டில் உள்ள மனை தான் விற்பனைக்கு உள்ளது. கிருமாம்பக்கத்தில் இருக்குது. பதினேழுக்கு எண்பது அளவுள்ள மனை. பக்கத்துலேயே ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. சைடில் ஒரு மெஸ் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் உள்ள மனை. இந்த மனை மூணு பார்ட்டாக இருக்குது. அதில் சென்டர் பார்ட் மட்டும் இப்போ விற்பனைக்கு உள்ளது. பதினேழுக்கு எண்பது அளவுள்ள மனை. ஒரு சதுரடி நாலாயிரம். விலை பேசலாம். காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே உள்ள மனை இது. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், ரெண்டு ஹாஸ்பிட்டல் இருக்குது. வெரி வெரி அர்ஜென்ட் சேலுன்றதுனால டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளார மனையை முடிக்க விருப்பமுடையவர்கள் விருப்பம் தெரிவிக்கவும்.